Welcome to Mahalakshmi constructions. வீடு கட்ட தேவையான முக்கியமான மூலப்பொருட்களில் தண்ணீரும் ஒன்று. அப்படிப்பட்ட தண்ணீரை நம்ம போர் போட்டு தான் கட்டடத்துக்காக பயன்படுத்துவோம். நாம் பயன்படுத்தக்கூடிய போர் WATER நம்ம கட்டடத்துக்காக பயன்படக்கூடிய வகையில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக என்ன பிராண்ட் சிமெண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பிராண்ட் சிமெண்ட் கம்பெனியில் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா சைட்டில் வந்து அவங்க உங்களுக்கு செக் பண்ணி ரிசல்ட் சொல்லுவாங்க. WATER டெஸ்ட் பண்ணுறதுக்காக தனிப்பட்ட முறையில் எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது. ஸோ நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா முக்கியமான மூலப்பொருள் தண்ணீருக்கான முக்கியத்துவத்தை கண்டிப்பாக கொடுக்கணுங்க. நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு டால்மியா சிமெண்ட் யூஸ் பண்ணுறோம். ஸோ கம்பெனிலேருந்து அவங்க வந்து நமக்கு WATER டெஸ்ட் பண்ண ரிசல்ட்ஸை இப்போ நீங்கள் பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளோரைட் டெஸ்ட் பண்ண போகிறோம். நம்ம யூஸ் பண்ணுற தண்ணியோட எந்த அளவுக்கு குளோரைட் கண்டென்ட் இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எம்எல் எடுத்துக்கிறோம். சாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா twenty M L hundred M L தூக்கி ஒரு ட்ராப் பண்ணிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர். சிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் குரோமேட். நம்ம வந்து இண்டிகேட்டராக யூஸ் பண்ணுறோம், கெமிஸ்ட்ரி லேபில் யூஸ் பண்ணுறோம். Three to four drops titrate பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷேட். இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் நைட்ரேட் சொல்யூஷன். நம்ம கெமிஸ்ட்ரி லேபில் யூஸ் பண்ணுறோம் சில்வர் நைட்ரேட் சொல்யூஷன். சில்வர் நைட்ரேட்டோ பொட்டாசியம் குரோமேட்டோ நம்ம எடுத்துருக்க சாம்பிளோட ரியாக்ட் பண்ணி எந்த அளவுக்கு குளோரைட் கண்டென்ட் இருக்குங்கிறது தான் நமக்கு வந்து ரிசல்ட் வேல்யூ வரும். இந்த ரிசல்ட் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெட்டிஷ் ப்ரௌன் கலர் சேஞ்சஸ் கிடைக்குது. அந்த அந்த கலர் சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ டு ஃபைவ் எம்எல்குள்ள கிடைச்சா மட்டும்தான் நம்ம CONSTRUCTION பர்பஸ் யூஸ் பண்ணுற வேல்யூ. அது அபோவ் அபோவ் ஃபைவ் எம்எல்க்கு மேலே போயிடுச்சுன்னா அந்த அது நம்ம எடுத்துருக்க WATER சாம்பிள்ல பார்த்தீங்கன்னா ஹையராக குளோரைட் கண்டென்ட் இருக்கிறதா அர்த்தம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து எந்த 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 பாயிண்ட் வந்து குளோரைட் கண்டென்ட் ரியாக்ட் ஆகுதுன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கணும்.
இருங்க இருங்க.
இந்த ஒரே நிமிஷம்.
இருங்க,
இது
தண்ணி போங்க.
ஆ ஓகே ஓகே. இப்போ டைட்ரேட் பண்ணுறேன். நமக்கு ரெட்டிஷ் ப்ரௌன் கலர் சேஞ்சஸ் வந்து எந்த பாயிண்ட்ல கிடைக்குதுன்னு நம்ம நோட் பண்ணணும். அப்படி அந்த கலர் சேஞ்சஸ் நடக்கலைன்னா இதில் இருக்கிற வந்து சால்ட் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக நமக்கு வந்து படிய ஆரம்பிச்சிடும். இப்போயே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எம்எல் இது மேலே போயிடுச்சு. ஆனால் டெஸ்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ அது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் எல்லா சால்ட் கண்டென்ட்டு மேலே வந்து ரியா அப்படி படிய ஆரம்பிக்கும்.
இதில் உள்ள சால்ட் என்னன்னு பார்த்துங்க. இந்த வெள்ளை வெள்ளையாக தெரியுதுன்னா நம்ம நம்ம எடுத்திருக்க தண்ணியில் இருக்க சால்ட்டு கண்டென்ட்டு. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சைட்டு CONSTRUCTION பர்பஸுக்கு யூஸ் பண்ண முடியாது. பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தா த்ரீ டு ஃபோர் ட்ராப்ஸ் தான். பிஹெச் நமக்கு நைன் வந்துருக்கு. நமக்கு ரெக்யர்மெண்ட் பார்த்தீங்கன்னா six point five to eight போல் தான் இருக்கணும். நமக்கு நைன் வந்துருக்கனால ஹையர் அல்கலினிட்டி கண்டென்ட் அதிகமாக இருக்குது.
நம்ம புதுசாக ஒரு வீடு கட்டும்போது தண்ணீருக்கான முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து வீடு கட்டுதல் சம்மந்தப்பட்ட யூஸ்ஃபுல்லான videos, tips, idea, step by step வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக நமக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.